அரத்திப்பூ பெண்களின் உடலுக்கு வரம் வழங்கும் இயற்கை மூலிகை. நம்ம வீட்டு தளபாடத்தில் சாதாரணமாக காணப்படும் ஒரு மரம் வாழை மரம். அதில் மலர்ந்து வீழும் அரத்திப்பூ. ஆனால் இந்த சிறிய மலருக்குள் பெண்களின் உடல் நலத்தை காத்து நிற்கும் வல்லமை உண்டு என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? பெண்களின் மாதவிடாய் சீராக்கும் அரத்திப்பூ உடலில் உள்ள ஹார்மோன்களை சமநிலையில் வைத்துக்கொண்டு மாதவிடாய் தாமதம், அதிக வலி மற்றும் P C O S போன்ற பிரச்சினைகளை இயற்கையாக குறைக்கிறது. இரத்தச்சத்து அதிகரிக்கும் அயன் மற்றும் தாது பொருள்கள் நிறைந்ததால் இரத்த குறைவு, பலவீனம், மயக்கம் போன்றவை நீங்கி உடல் உற்சாகம் பெறும். சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும் நீரிழிவு நோயாளர்களுக்கு அரத்திப்பூ மிகச் சிறந்த உணவு. இது இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை இயல்பாக தணித்து உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். உடற்கொழுப்பு குறைக்கும் அரத்திப்பூவின் நார்ச்சத்து ஜீரணத்தை மேம்படுத்தி பசி அதிகரிப்பதை தடுத்து உடலின் கொழுப்பை சீராக குறைக்கிறது. இதயம் மற்றும் கல்லீரலுக்கு நலம். அரத்திப்பூவில் உள்ள எதிர் நச்சு மூலக்கூறுகள் கல்லீரலை சுத்தப்படுத்தி இதயத்தின் செயல்பாட்டையும் நலமாக வைத்திருக்கும். பெண்களுக்கு உண்டாகும் சிறப்பு பயன் பாலூட்டும் மாதர்களுக்கு பால் உற்பத்தி அதிகரிக்க செய்யும் தன்மை அரத்திப்பூவுக்குண்டு. மேலும் கருப்பையில் ஏற்படும் சிறிய கட்டிகள், ஃபைப்ராய்டு போன்றவற்றின் வளர்ச்சி தாமதமாகும். எப்படி உணவில் பயன்படுத்துவது? ஒன். அரத்திப்பூ வறுவல் நல்ல வெந்த பின் சிறிது தேங்காய், மிளகு சேர்த்து வறுத்தால் சுவையும் நலனும். டூ. அரத்திப்பூ சூப்பு பூவை நன்றாக வேக வைத்து பூண்டு மிளகு சேர்த்து சூப்பாக அருந்தலாம். த்ரீ. கூட்டு அல்லது பொரியல் சாதாரண உணவிற்கு ஆரோக்கியமான ஒரு சிறந்த துணை உணவு. இவ்வளவு நன்மைகளை கொண்ட அரத்திப்பூ நம் பாரம்பரிய உணவின் ஒரு அரிய வரப்பிரசாதம். வாரத்தில் குறைந்தது இரண்டு முறை உணவில் சேர்த்தால் பெண்களின் உடல் நலம் என்றும் நன்றாக இருக்கும். இயற்கை மூலிகைகளின் நலன்களை அறிய தொடர்ந்து பார்த்து கொண்டிருங்கள்.